ஓடி வருவருக்கு தேடி இறப்புற தெய்வத்தின் நாடு, சேர செங்குட்டன் பிறந்த நாடு, கண்ணகிக்கு கல்லெடுத்து சிலை வடித்தே சிலப்பதிகார பிறந்த நாடு, ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்துக் கொடுத்தே சிவி சக்கரவர்த்தி பிறந்த நாடு, பசுவின் கன்றுக்காக தன் மகனையே தேர்காலில் இட்டுக் கொன்றானே மனுநீதி சோழன் பிறந்த நாடு, சத்தியத்தை நிலைநாட்டே தர்மத்தை கார்க்கே ஹரிச்சந்திரன் பிறந்த நாடு. இப்படி இவர்கள் பிறந்த நாட்டை நான் பிறந்து என் நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு போர்ப்படை தளபதி ஆதித்யன் ஆதித்யன் என்ற பெயர் பெற்று வாழ்ந்து வருகின்றேன். நேரத்தோடு வரக்கூடிய காவலன் இதுவரையில் காணவே இல்லை. யாரங்கே
ஏய் ஹோண்டா மூஞ்சில ஏன் கையா வைக்க, இந்த கொக்கர நெஞ்சுக்குள்ள கையா வைக்க, ஹோண்டா மூஞ்சில ஏன் கையா வைக்க, போடி
வரும் பொழுதே போடாவு மூஞ்சிலேயே கையை வைக்க எங்கடா கேட்டத பாடல நீ
ஏடியால போனீங்க
ஏடியாவல பிடிக்கல.
ஏழாளுங்க. இந்த பாட்டு பிடிக்கலையா? சரி பிடிக்க. சுண்ட கஞ்சி சோறுடா, கறி வாடுடா, போட போட தோலுடா, உன் வாயில வாழ வாழைப்பூங்க, வாழைப்பூங்க, வாழை
வாழைப்பூ வாழைப்பூ
வாழைப்பூ கொண்டு வந்து அழகான முறையில் பொரியல் செய்து அதை நீங்களா சாப்பிடலாமா? நான் தான்
எப்படி தெரியுமா வைப்ப நீ? எப்படி தெரியுமா வைப்ப?
இல்ல நான் தான் சரி வாழ போ.
அடச்சை, நேரத்தோட வரத்தோடு என்னடா கால தாமதம்?
எனக்கா கண்டுக்க முடியாது சண்டைங்க.
உனக்கு அவனுக்கு பெரிய சண்டை. எதனால் வந்தது சண்டை?
பாலுக்காக வந்தது மொத்தமா பால்.
என்ன பால்?
ஐயோ தாய் தாய் பாலுக்கு சண்டை.
தாய்ப்பால், தாய்ப்பால், தாய்ப்பால்.
தாய் பால் தாய் தாய் பாலுக்கு.
சொல்ல,
நானும் எங்க அண்ணா சின்னஞ்சிற குழந்தைய ரெட்டா பிறவீங்க.
இரட்டை பிறவிகள்.
அப்படி பிறந்தோடனே பாருங்க, எங்க அண்ணன் போயிட்டு எங்க அம்மாட்ட முன்னாடி போய் பாலை குடிச்சிடுறாங்க. நான் போய் குடிக்கும் போது எழுத்து தாப்பால விசிறு கிடாசுறாங்க.
உனது அண்ணன் ஓ பாவண்டா.
ஆமாங்க.
சரி,
ஐயோ பாவம், நான் பாலுக்கு சத்தம். அண்ணன் எப்படி இருப்பான்?
எப்படி இருப்பார்?
நல்லா கொழு கொழுன்னு நல்லா எருமை கடை மாதிரி நல்லா கிட்டத்தட்ட ஒண்ணு மாதிரி இருப்பான்.
எருமகடா மாதிரி கிட்டத்தட்ட, அதாவது என்ன மாதிரி?
இல்ல இல்ல இல்ல, எருமாடு எருமாடு மாதிரி இருப்பான்.
என்னது இல்லை இல்லை இல்லை, என்னது இல்லை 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 இல்லை, என்னது இல்லை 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 இல்லை, என்னது இல்லை இல்லை இல்லை.
எருமாடு மாதிரி இருப்பாங்க. எருமாடு மாதிரி இருப்பான். எருமை கடை மாதிரி இருப்பாங்க. ஆள் கோழி கோழி. என்னன்னா இது, நமக்கு பாலே கிடைக்கலையே, அண்ணன் போயிட்டு முன்னாடி குடிச்சிடறானே, உன எப்படியெல்லாம் சாகடிக்கு முடிவு பண்ணிடுவான்.
அவனை சாகடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டாய்.
பார்த்த வாழை நம்மளே சாப்பிடலாம் அப்படி முடிவு செய்தேன்.
சபாஷ்.
முடிவு செய்து என்ன செய்தேன்? தீப தீபனு நீட்டா நாட்டார் கடைக்கு ஓடினேன்.
நாட்டார் கடைக்கு சென்றாய்.
ஓடி போய் எலி மருந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
எலி மருந்தா? அது எதுக்குடா?
வாங்கிட்டு வந்து நல்லா கையில கொட்டி தண்ணி போட்டு நல்லா குழச்சி தயாராக வச்சுக்கிட்டேன். எல்லாம் தூட்டம் தூட்டுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். எல்லாம் தூங்கிட்டாங்க. எங்க அம்மா இருக்கிறாங்க பாருங்க, இரவு மணி பத்தாயி போச்சு.
பத்தாச்சி.
எங்க அம்மா சொன்ன
எப்படி
ஆ
உனது தாய்க்கு உழைப்பு அதிகம், உண்ட களைப்பு தொண்டருக்கு உண்டு.
ஆ ஆ தொண்டருக்கு உண்டு. ஆ ஆ
நல்ல உறக்கம். அலட்சி.
அந்த நேரத்துல வந்து எலி வந்து கொண்டு போய் எங்க அம்மா பால் கொடுக்குறாங்க இங்க தடவி.
ஏ அது இங்கதாங்குதா?
இல்ல ஒரு பாவனை பாவனை பாவனை
என்னது இல்ல, என்னது இல்ல, என்னத்த பாவனை?
ஒரு பாவனைங்க.
பாவனையா பாவனை.
உங்ககிட்ட போய் நான் சொல்லுவேன். நானு எப்போ பொழுது விடிய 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 விடிய
பிறகு விடி விடி என்று காத்துக் கொண்டிருந்தாய்.
காத்துக்கிட்டே இருந்தேன்.
ஏ
பல பலனு பொழுது விடிஞ்சதோ இல்லையோ பார்த்தா வீட்டுல குயா மூணு கூசு பண்ணா ஐயா போய் அடிச்சுட்டு அழுகுறாங்க.
விடிஞ்சதா இல்லையோ? உனது அண்ணன் இறந்து விட்டிருப்பான்,
போய் பாலை குடிச்சிருப்பான், விஷம் கலந்துருக்கான், செத்து போயிருப்பான்.
இருந்திருப்பான் என்று அங்கு சென்று விலகி சென்று பார்த்தாய்.
அப்படித்தான் நினைச்சு ஓடி போய் ஜனங்களெல்லாம் நீட்டு போய் பார்த்தா எங்க அப்பா செத்து கிடக்குறான்.
என்னடா
என்னன்னு பார்த்தா என்னையும் எங்க அண்ணனையும் ஏமாத்திவிட்டு எங்க அப்பா உள்ள நுழைஞ்சு
பெருமையா சொல்ல வர நீ? ஏய், அரசவைக்கு வருவதற்கெல்லாம் கால தாமதம் என்று கேட்டால் கட்டுக்கதைகளை கட்டி விடுகின்றாய் முட்டாள்.
சரி விடுங்க, யாரு மன்னன் வருகிறார்.
எதை விடுங்க, புறப்பட்டு மன்னரை பார்க்கலாம்.